டெல்லியில் நடைபெற்ற தேசிய சிலம்ப போட்டியில் தமிழகத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் சாம்பியன் பட்டம் வென்று வந்துள்ளனர். சிலம்ப போட்டியில் 7 மாநிலங்கள் பங்கேற்ற நிலையில் தமிழகத்தில், அதுவும் சென்னையில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு இந்த பட்டம் கிடைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
அப்படி இல்லை, அப்படி இல்லை.
அவர்கள் அனைவரும் தங்களுக்கு அரசு இன்னும் உதவிகளை செய்து தர வேண்டும், சிலம்ப போட்டியை மேம்படுத்துவதற்கு தமிழக விளையாட்டுத்துறை உரிய அக்கறை மேற்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வீடியோ.
டெல்லி பயணம் மேற்கொண்டுள்ள இந்த தங்களுக்கு தமிழக அரசு போதிய உதவிகளை செய்து தர வேண்டும் என்று கூறுகின்றார் பயிற்சியாளர் சுபைதா.
ஏன்னா முயற்சி கண்டிப்பாக ஒரு நாள் திருவினையாக்குன்ற மாதிரி எங்கள் மாஸ்டர் கிட்ட கஷ்டப்பட்டு பலன் கிடைச்சிருக்கு. அதனால நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். இந்த மேட்சை ஃப்ரீ என்ட்ரி போட்டு பசங்க கூட்டிகிட்டு போனதுனால தான் இன்னைக்கு நாங்கள் போய் வின் பண்ணதுனால நாங்கள் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறோம்.
மாஸ்டர் பேர் சொல்லுங்க, மாஸ்டர்
மாஸ்டர் பேர் வந்து விஜயன். அவங்க வந்து நேஷனல் செக்ரட்டரியாக இருக்காங்க ஜெய்ஹிந்த் டீமோட மாஸ்டர்.
மனிதா அறக்கட்டளை சார்பாக டெல்லியில் நடந்த இந்த சிலம்பம் போட்டியில நாங்கள் கலந்துக்கிட்டோம். அதில் பல குழந்தைங்க வெற்றியை பெற்று கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்காங்க. அதில் சதீஷ் அண்ட் கனிஷ்கா இவங்க ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. எங்களோட ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இந்த விளையாட்டுத் துறையில இருக்க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த போட்டியும் மற்ற போட்டிங்க மாதிரி எல்லாத்துலேயும் முதன்மையா இருக்கிறதுக்கு எங்களுக்கு உதவி பண்ணணும். போட்டியில கலந்துக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் கவர்மெண்ட் வந்து சப்போர்ட் பண்ணணும்.
நீங்க எங்க இருந்து வரீங்க சென்னையில?
கொளத்தூர், GKM colony, Kolathur.
ஓ, முதலமைச்சர் தொகுதியா?
அந்த ஸ்டாலின் தொகுதியில வந்து உதவிடும் மனிதா அறக்கட்டளை அப்படிங்கிற ட்ரஸ்ட்ல இருந்து வந்திருக்கோம் சார்.
நீங்க நிர்வாகம் பண்றீங்களா இல்ல?
தலைவர் வந்திருக்காரு.
தலைவர் வந்திருக்காரு, மணி சார் வந்திருக்காரு.
எங்களுக்கு வந்து எவ்வளவு உதவி வந்து ஸ்டாலின் சார் கிட்ட இருந்து நம்மளுக்கு வந்து கொளத்தூர் பகுதி செயலாளர் ஜோன் 6 மண்டல தலைவர் சரிதா மகேஷ்குமார் வாங்கி தராங்க. இருந்தாலும் எங்களுக்கு வந்து போதுமான்னு கேட்டீங்கன்னா போதாதுன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். அவங்க எவ்வளோ எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. பட் ஆனால் இன்னும் எங்களை மேல்படுத்தலாம். இப்போ நாங்கள் டெல்லிக்கு போனதில் எங்களோட ஓன் எக்ஸ்பென்ஸ் தான் போயிட்டு வரோம். இருக்கிறவங்க போவாங்க, இல்லாதப்பட்டவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஸோ அது கவர்மெண்ட் கொஞ்சம் ஃபண்ட் அலர்ட் பண்ணி எங்களை மாதிரி இல்லாதப்பட்டவங்களையும் கொஞ்சம் அனுப்பிச்சு விட்டாங்க. எங்கள் பசங்களில் நிறைய பேர் இந்த வாட்டி டோர்னமெண்ட் வரல. போய் நாங்கள் போனது 8 பேர், 8 பேர் போனமே தவிர போகாதவங்க இன்னும் 100 பேர் இருக்காங்க. எல்லாரும் போய் ஜெயிச்சுட்டு வந்தா நம்ம தமிழ்நாட்டுக்கு தான் பெருமை. ஸோ இதை முதல்வர் வந்து பரிசீலனை பண்ணால் நல்லா இருக்கும்.
ஓகே.
இந்த அறக்கட்டளை சார்பா நாங்க வந்து 150 குழந்தைங்களுக்கு ஃப்ரீயா சிலம்பம் சொல்லிக் கொடுக்குறோம். இது எங்களோட பெரிய சக்சஸ்.
பேர் சொல்லி சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் ஜெயலட்சுமி. நான் இங்கே எஸ்பிகே ஸ்போர்ட்ஸ் அகாடமி பேரண்ட். என் பசங்க இந்த வாட்டி நேஷ்னல் மேட்ச் டெல்லிக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே போய் 2 ஹவர்ஸ்க்கு வேர்ல்டு ரெக்கார்டு பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணி வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து இப்போ எங்கள் மாஸ்டருக்கும் டீமுக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் கொஞ்சம் இதுக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு இந்த மாதிரி வரவேற்கும் போது, இந்த மாதிரி வரும்போது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும். ஏற்கனவே பண்ணியிருக்கீங்க, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். ரொம்ப thanks.
இந்தியாவிலேயே விளையாட்டுப் போட்டியில் தமிழகம் முதலிடம் வகித்து வரும் நிலையில் தற்போது சிலம்பம் மட்டுமல்லாது கபடி இந்த இரண்டு விளையாட்டுப் போட்டிகளுக்கும் தமிழக அரசு முக்கியத்துவம் தர வேண்டும் என்ற கோரிக்கை தமிழகத்தில் எழுந்துள்ளது. குறிப்பாக சிலம்பம் போட்டியை மேம்படுத்த அரசு முன்வர வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கை.